ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இது உங்களுக்கான இன்றைய கவிதை.
நான் இந்த உலகத்தில் உதிர்க்க காரணமாக இருந்த அந்த மூன்றெழுத்து மந்திரமே அப்பா. கண்ணில் கோபத்தையும் இதயத்தில் பாசத்தையும் சுமந்திருக்கும் ஒரு உறவு என்றால் அது அப்பா. நான் விளையாட பொம்மை வேண்டும் என்று கேட்ட போதெல்லாம் தன் சட்டை பையை தடவி பார்த்து கொண்டு நீயே பொம்மையாக மாறினாய் நான் விளையாட. என் கரம் பிடித்து என்னுடனே நடந்தும் வந்தாய், என்னை தனியாக நடக்க செய்து அழகும் பார்த்தாய். நீ காண முடியாத உலகத்தை நான் காண வேண்டும் என்பதற்காக என்னை உன் தோளில் சுமந்து பார்க்கவும் செய்தாய். நான் வளர்ந்த பிறகு நீயே ஏணியாக மாறி உன்னை மிதித்து என்னை வளரவும் செய்தாய். நான் சைக்கிள் ஓட்டிய காலத்தில் நீ பின்னே நிற்கிறாய் என்ற நம்பிக்கையில் ஓட்டினேன். நீ இல்லை என்று தெரிந்ததுமே நான் கீழேவும் விழுந்தேன். அன்றுதான் புரிந்தது என் நம்பிக்கை நீ என்று. எனக்கு பல உதாரணங்கள் உண்டு, ஆனால் என்றும் ஹீரோவாக நீ மட்டுமே. உன் பசிக்கு நீ சோறு உண்ணிய காலத்திலும் எனக்கும் பசிக்கும் என்று அறிந்து நீ பட்டினியை பொறுத்து கொண்டு எனக்கு பசியாற்றினாய். உனக்கும் பாசம் காட்ட தெரியும் என்பதை இன்று நீ தாத்தாவான பிறகுதான் நான் உணர்ந்தேன். தாய்க்கு பின் தாரம் என்று சொன்னவர்களே தந்தைக்கு பின் எவர் என்று சொல்லவே இல்லை. அப்போதுதான் புரிந்து கொண்டேன் தந்தைக்கு நிகர் தந்தைதான் என்று. நம் வாழ்வில் புரியாத ஒரு புத்தகம் என்றால் அது தந்தை.
இந்த கவிதை பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை டிங்குன்னு அடிச்சிருங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். இதோட நான் கிளம்புறேன். டிங் டிங்.